திமுக கார உழைச்சி கொடுக்கலைங்க, திருடி தான் கொடுத்தா. திமுகவில் ஒன்றும் ஆணியை அடிக்க முடியாது, ஆணியை பிடுங்க முடியாது. மோடியை நேசிக்கிறேன், இந்தியாவுடைய நாட்டையை நேசிக்கிறேன், பாரி வேந்தரை நேசிக்கிறேன். பிஜேபி வளரணும். தமிழக முதலமைச்சராக திரு அண்ணாமலை அவர்கள் உதயம் ஆகணும். பாரிவேந்தருக்கு வெற்றி வாய்ப்பு அதிகமாக இருக்கிறது. பாரிவேந்தர் ஐயா அவர்கள் வருடத்துக்கு ஏழை ஆண் பெண் பிள்ளைகளுக்கு ஆயிரத்தி இருநூறு பேர் படிக்க வச்சிருக்கார் சொந்த செலவுல. இதை பார்த்து திமுக கார் தமிழக முதலமைச்சர் அவர்கள் நடுங்கிக் கொண்டு பயந்து கொண்டு வாழ்ந்து கொண்டு இருக்கிறார். தமிழக முதலமைச்சர் மு க ஸ்டாலின் பிரதமர் ஆக்க ஆசைப்படுறார். அது ஒரு காலமும் இந்த மோடி உயிர் உள்ளவரை நடக்கவே நடக்க. காங்கிரஸ் எந்த காலமும் வராது. ராகுல் காந்தி வரமாட்டார். அண்ணாமலை தான் அடுத்தது தமிழ்நாட்டுடைய முதலமைச்சர். பெரம்பலூர் மாவட்டத்தில் தாமரை மலரும் மலரும் மலரும். தாமரை மலர்ந்த பிறகு இந்தியா கூடிய விரைவில் வல்லரசு ஆகும். அவர் மோடி அவர்களை பத்தி யாருக்கும் தெரியாது. மோடி ஒரு ராமரோட அவதாரம். விளங்காத பயல இருந்துகிட்டு இந்தியாவை கூறு போட்டு வித்து கொண்டிருக்கிறார்கள். மோடிக்கு பயந்து திமுக காரர் அவர் காலில் விழுந்து ஐயா கட்சியில் கூட்டணி வைப்பதற்கு காலில் கண்டிப்பாக விழுந்தே தீருவார்கள்.
ஐயா, இன்னும் கொஞ்ச நாள்ல தேர்தல் வரப்போகுது. இந்த வாட்டி உங்களோட ஓட்டு யாருக்கு?
சின்ன சின்ன வேலைகளை செஞ்சுக்கிட்டு நிரந்தர வருமானம் இல்லாம ரொம்ப கஷ்டப்பட்டேன். அப்பத்தான் நம்ம மோடி ஐயா சாலையோரம் தொழில் செய்யறவங்களுக்கெல்லாம் கடன் தர்றாருன்னு கேள்விப்பட்டேன். இப்போ நான் வாழ்ற வாழ்க்கை மோடி ஐயா கொடுத்த கேரண்டி. இந்த தேர்தலில் மோடி ஐயா தான் ஜெயிப்பாரு. இது நான் கொடுக்குற கேரண்டி.
தாமரைக்கு வாக்களியுங்கள், பாஜகவை வெற்றி பெறச் செய்யுங்கள்.
அண்ணா, உங்களை வந்து பார்க்கும்போது எல்லாம் காவியாகவே இருக்கிறீங்களே, நீங்கள் உங்கள் பேர் என்ன, எங்கேருந்து வரீங்க, என்ன தோற்றம் இது?
என்னோட பெயர் முருகேசன், விஸ்வகர்மா மதத்தை சேர்ந்தவன். பிஜேபி மோடியின் ரொம்ப நேசிக்கிறவன். மோடியை நேசிக்கிறேன், இந்தியாவுடைய நாட்டையை நேசிக்கிறேன், பாரி வேந்தரை நேசிக்கிறேன். பிஜேபி வளரணும், தாமரை மலரட்டும். இந்த உலகத்தில் இருக்கும் வரை மோடி தான் பாரத பிரதமர், இந்தியாவுடைய பிரதமர். அவரை நான் ரொம்ப நேசிக்கிறேன். இந்த தோற்றம் எனக்கு ரொம்ப விருப்பம். ஆன்மீக பயணம் ரொம்ப பிடிக்கும், மோடியும் ரொம்ப பிடிக்கும், நெக்ஸ்ட் அண்ணாமலையும் ரொம்ப பிடிக்கும். அடுத்த தமிழ்நாட்டில் தமிழக முதலமைச்சராக திரு அண்ணாமலை அவர்கள் உதயம் ஆகணும். அதுதான் என்னுடைய ஆசை.
இந்த பெரம்பலூர் பாராளுமன்றத்தில் யார் யார் வேட்பாளர்கள் உங்களுக்கு தெரியுமா?
வேட்பாளர் முதல்ல வந்து திமுகவில் அருண் நேர் அவர்கள், அண்ணா திமுகவில் சந்திரமோகன் அவர்கள், பாரதிய ஜனதாவில் பாரிவேந்தர் அவர்கள். பாரதிய ஜனதா அவர்தான் இந்த பெரம்பலூர் பாராளுமன்ற தொகுதியில் வெற்றி பெறுவார் என்று என்னோட கருத்து.
யாருக்கு நான் வெற்றி வாய்ப்பு இங்கே அதிகமாக இருக்குது?
பாரிவேந்தருக்கு வெற்றி வாய்ப்பு அதிகமாக இருக்கிறது. அதனால் மக்கள் அனைவரும் பாரிவேந்தருக்கு வாக்களித்து அவரை நல்வழி நடத்துவார். பெரம்பலூர் மாவட்டத்தில் ரயில் வீடு சொல்லிருக்கார், அந்த கோரிக்கை அவர் நிறைவேற்றுவார்.
பாரிவேந்தர் ஐயா வெற்றி பெறுவார்னு இவ்வளோ ஆணித்தரமாக சொல்கிறீங்க, அவர் என்ன செஞ்சிருக்கிறாரு?
பாரிவேந்தர் ஐயா அவர்கள் வருடத்துக்கு ஏழை ஆண் பெண் பிள்ளைகளுக்கு ஆயிரத்தி இரநூறு பேர் படிக்க வச்சிருக்கார் சொந்த செலவில்.
அடுத்தது பெரியவர்களுக்கும் மருத்துவ செலவு பண்ணி கொண்டிருக்கிறார். மோடி அவர்கள் ராமர் கோயில் கட்டி முடித்து முழுமையாக முடித்து வெற்றி பெற்றார். இதை பார்த்து திமுக கார் தமிழக முதலமைச்சர் அவர்கள் நடுங்கிக் கொண்டு பயந்து கொண்டு வாழ்ந்து கொண்டு இருக்கிறார். மத்திய மந்திரி ராஜாவும் அப்படித்தான். இப்போ ஆன்மீகத்தை அவர் ரொம்ப தவறாக சொல்லி கொண்டு இருந்தார். மீண்டும் என்னோட மனைவி வியாழக்கிழமை எனக்காக விரதமிருக்கிறார், அடுத்தது அவருக்காக இருக்கிறார். இப்படி அவர் பொய் வேஷம் போல பூணூல் போட்ட அத்தனை பேர்த்தையும் ரொம்ப தவறாக மத்திய மந்திரி இ ராசா அவர் கூறிக்கொண்டிருக்கிறார். இப்போதைக்கு அவர் ராமர் பற்றியும் மற்ற சிவனை பற்றி நல்லவர், எனக்கு பிடிக்கல, என்னோட மனைவி அந்த கும்பிட்றாங்க, மக்கள் எல்லாரும் கும்பிடல, இதில் தவறு ஒன்றும் இல்லை சொல்லியிருக்கிற அந்த ஆடியாவும் என்னிடம் இருக்கிறது.
திமுகவை பற்றி உங்க கருத்து என்னன்னா?
திமுக பற்றி மத்திய மந்திரி ராஜா அவர்கள் இந்துக்கள் பிறப்பே ரொம்ப தவறும் சொன்னார். அதன் பிறகு அவர் தமிழக முதலமைச்சர் மு க ஸ்டாலின் பிரதமர் ஆக்க ஆசைப்படுறார். அது ஒரு காலமும் இந்த மோடி உயிர் உள்ளவரை நடக்கவே நடக்க. மோடிக்கு பிறகும் அந்த வழி நடத்த கட்சிக்கு ஆள் இருக்கிறது. ம திமுகவில் ஒன்றும் ஆணியே அடிக்க முடியாது, ஆணியை பிடுங்க முடியாது.
ஆனா வாரிசு அரசியலை பத்தி உங்க கருத்து என்ன?
தமிழ்நாட்டில் காங்கிரஸ் எந்த காலமும் வராது. ராகுல் காந்தி வரமாட்டார். இந்திரா காந்தி பிறகு ராஜீவ் காந்தி, ராஜீவ் காந்தி பிறகு சோனியா காந்திங்க, சோனியா காந்திக்கு பிறகு ராகுல் காந்தி. காங்கிரஸ் அழிந்துவிடும். எந்த காலத்தில் காங்கிரஸ் வர தமிழ்நாட்டில் கிடையாது. ஒரு சீட்டு கூட வராது, திமுக வராது. அடுத்தது மோடி அவர்கள் தான். பாரதிய ஜனதா மாடத்தை இந்தியாவில் மாடரும் தமிழ்நாட்டில் மாடரும். அண்ணாமலை தான் அடுத்தது தமிழ்நாட்டுடைய முதலமைச்சர்.
அண்ணாமலை பத்தி நீங்க பேசுறதுல உங்ககிட்ட இன்னொரு கருத்து கேட்குறேன். அவர் வந்து இப்ப என்ன சொல்லியிருக்காருன்னா, திமுக காரங்க வந்து வீடு தோறும் ஓட்டுக்கு பணம் கொடுத்தா கஞ்சா வித்த காசு அப்படின்றாரு. அப்படியே வந்து மூக்குத்தி நகை இந்த மாதிரிலாம் நீங்க கொடுத்து அவங்க வந்து ஓட்டு சேகரிச்சா அது வந்து அவர் என்ன சொல்றாரு அப்படின்னா, அது மக்களுடைய வரி பணத்தை திருடி தின்னி கொடுத்த காசுன்றாரு. அதை பத்தி உங்க கருத்து என்னன்னா?
அண்ணாமலை அவர் சொல்கிறது திமுக கார உழைச்சி கொடுக்கலைங்க, திருடி தான் கொடுத்தான். உழைச்ச காசுனா அவர் கொடுக்க மாட்டார். சொந்த காசு அமெரிக்காவிலையும் ஜப்பானிலையும் போய் அவர் ம தமிழக முதலமைச்சர் முதலீடு பண்ணிடுவார். தமிழ்நாட்டு ஏழைகளுக்கு ஒன்றும் செய்ய மாட்டார். ஆனால் சொல்லிகிட்டு இருக்கார், நான் அதை சேர ஆயிரம் ரூபா பணம் கொடுத்தேன், இலவச பேருந்து கொடுத்து, அதெல்லாம் நம்மளோட சொந்த பணம் தான், மற்ற அவர் சொந்த பணம் எதுவும் கிடையாது.
திமுக ஒரு பெரிய ஊழல் கட்சின்றாங்க, அதை பத்தி உங்களோட கருத்து என்ன?
தமிழ்நாட்டில் செந்தில் பாலாஜின்னு அமைச்சர் ஒருத்தர் இருக்கார். அவர் பல கோடி ரூபாய் சம்பாதிச்சு இப்போ சிறையில் இருந்து கொண்டிருக்கிறார். மத் அதே மாதிரி திமுகவோட அமைச்சர் பெருமக்கள் அத்தனை பேருமே கொள்ளடிச்ச பணம் தான் வச்சு சாப்பிட்ற. ஒரு காலமும் திமுக அமைச்சரும் தமிழக முதலமைச்சரும் எந்த காலமும் திமுக வர வாய்ப்பில்லை. அது அழிகிற கட்சி தான், கூடிய விரைவில் அழிந்துவிடும். அது என்னோட கருத்து, பொதுமக்களோட கருத்து, இந்தியாவோட கருத்து.
பெரம்பலூர் பாராளுமன்றத்தில் தாமரை மலர்வதற்கு வாய்ப்பு இருக்கா? உங்க கருத்து என்ன?
பெரம்பலூர் மாவட்டத்தில் தாமரை மலரும் மலரும் மலரும். தமிழ்நாட்டில் தாமரை மலரும் மலரும்.
இந்தியாவுடைய மோடி அவர்கள் தாமரை மலரும், அடுத்த பிரதமர் அவர் தான். தாமரை தான் மலரும், தாமரை தான் மலரும், தாமரை தான் மலரும். தாமரை மலர்ந்த பிறகு இந்தியா கூடிய விரைவில் வல்லரசு ஆகும். அது மோடியோட தலைமையில தான் இந்தியா வல்லரசு ஆக முடியும் என்னோட கருத்து. மீண்டும் மோடி வேண்டும் மோடி. தமிழகத்திலையும் இந்தியாவில் மோடியுடைய ஆட்சி மலரட்டும். நான் மனமாற அவரை வாழ்த்துகிறேன். விஸ்வகர்மா குலத்தை சேர்ந்தவர் எங்களுக்கு நிறைய இது செய்திருக்கிறார். மனமான நன்றி, நன்றி, நன்றி.
திமுக கூட்டணி பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்க?
திமுக கூட்டணி வந்து அது ஒரு எதுக்கே லாயக்கலாக வச்சுக்கோங்க. மொத்தம் இருபத்தோரு சீட்டு தான். இந்த இருபத்தோரு சீட்டு வச்சுட்டு மோடியை ஒரு ஆணியும் பிடுங்க முடியாது. அறுபத்தி எட்டு பேர் சேர்ந்து ஒரு தனி மனிதரை பார்க்கிறார்கள். அவர் மோடி அவர்களை பற்றி யாருக்கும் தெரியாது. மோடி ஒரு ராமரோட அவதாரம். அண்ணாமலை திரு அண்ணாமலை அவரும் ராமருக்கு லட்சுமணா மாதிரி அவர் துணையாக இருக்கார். அடுத்தது தமிழ்நாட்டிலையும் சரி இந்தியாவிலும் சரி மோடியுடைய ஆட்சி தான் நடைபெறும். இந்த அறுபத்தி எட்டு பேரும் சோர்ந்து மோடியை ஆணி கூட அடிக்க முடியாது, பிடுங்க முடியாது. விளங்காத பயல இருந்துக்கிட்டு இந்தியாவை கூறு போட்டு விற்று கொண்டிருக்கிறார்கள்.
ராகுல் காந்தி கூட்டணி பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்க?
ராகுல் காந்தி பாராளுமன்ற எலெக்ஷன் பல வாக்குறுதியை கொடுத்து கொண்டிருக்கிறார். ஒரு வாக்குறுதி கூடிய ராகுல் காந்தி நிறைவேற்ற முடியாது, திமுகவும் நிறைவேற்ற முடியாது. ராகுல் காந்தியும் சரி திமுகவும் சரி மோடி பாரதிய ஜனதா கூட்டணி ஒரு நாள் கண்டிப்பாக வந்தே தீரும். மோடிக்கு பயந்து திமுக காரர் அவர் காலில் விழுந்து ஐயா கட்சியில் கூட்டணி வைப்பதற்கு காலில் கண்டிப்பாக விழுந்தே தீருவார்கள். மீண்டும் மோடி வருவார். ஒரே நாடு ஒரே தேர்தல் நடந்தே தீரும்.
பத்து ரூபாயோ பலாயிரமோ டிஜிட்டல் பேமெண்ட் டெக்னாலஜி மூலம் பேமெண்ட் உடனே கிரெடிட் ஆயிடுது. இந்த பேமெண்ட் டெக்னாலஜியை பார்த்து உலகமே வியக்குது. இந்த மாதிரி புதுமைகள் நம்ம நாட்டுல அடிக்கடி நடக்கும். இதுதான் மோடியின் கேரண்டி. நாட்டையே டிஜிட்டல் மயமாக்கிட்டாரு. அதனால என் மனசுல ஸ்கேன் பண்ணிட்டேன். என்னுடைய ஓட்டு மோடிக்கே. மீண்டும் வேண்டும் மோடி அரசு. இதுவே என்னுடைய கேரண்டி.
தாமரைக்கு வாக்களியுங்கள். பாஜகவை வெற்றி பெறச் செய்யுங்கள்.